குரங்கும் செவ்வந்தி மலரும். பசுமை மழைக்காட்டின் ஓரத்தில் வாழ்ந்தது ஒரு சிறிய குரங்கு. அது சின்னதாயிருந்தாலும் சுறுசுறுப்பும் புத்திசாலித்தனமும் கொண்டது. பரவசமாய் மரக்கிளைகளில் குதித்து விளையாடுவதும் வண்ணத்தோடும் வாசனையோடும் மலர்களை ரசிப்பதும் அதன் இயல்பு. ஒரு காலை நேரம் சூரியன் தன் கதிர் பரப்பிக் கொண்டிருந்த நேரத்தில் அந்த குரங்கு ஒரு அழகிய செவ்வந்தி மலரை பார்த்தது. அந்த மலர் பூங்காற்றில் அசைந்து தன் மணத்தைச் சிதறிக் கொண்டிருந்தது. குரங்கின் மனம் மகிழ்ச்சியில் பனித்துளியைப் போல் ஜொலித்தது. இதை தனக்கு நெருக்கமாக பார்த்து வாச்சிக்கணும் என்ற ஆசை ஏற்பட்டது. ஆனால் அந்த மலரின் அருகில் தேனீக்கள் கூடம் ஒன்று இருந்தது. அவை ஆவேசமாக பறந்து கொண்டிருந்தன. குரங்கு தயக்கத்துடன் பின்னால் நின்றது. அப்போது அருகே வந்த ஒரு முதிய குரங்கு மென்மையாகச் சிரித்தது. இழைபோன வசந்த காற்றில் மலரின் வாசனையை ரசிக்கலாம். ஆனால் அதை நமக்கு சொந்தமாக முயன்றால் அதன் இயற்கையை கெடுக்கும். மலரின் அழகும் தேனீக்களின் வாழ்க்கையும் இணைந்தவை. ரசித்தாலும் மரியாதை வேண்டியது அவசியம் என்றது அந்த முதிய குரங்கு. அந்த வார்த்தைகள் சிறிய குரங்கின் மனதை தொட்டன. அது மலரை தொட்டுவிடாமல் ஒரு அடி தள்ளி நின்று தனது கண்களால் மலரின் அழகை ரசித்தது. இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. பாடம்: இயற்கையை ரசிப்பதும் அதற்கு மரியாதை தருவதும் ஒரு அழகிய பண்பு. அழகை காண்பதிலும் அதை காப்பாற்றுவதிலும் தான் உண்மை நாகரிகம் உள்ளது.